வாமா, இன்னைக்கு
என்ன பண்ணியிருக்கீங்க? சாரி, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
கறிப்பொடி வறுக்கிறேம்மா.
என்னது?
பொரியலுக்கெல்லாம் போடுவோம்ல அந்த பொடி.
ஆமாம்.
இதோ இந்த கரண்டியில் ஒரு கரண்டி கடலைப்பருப்பு, ஒரு கரண்டி மல்லி போட்டிருக்கேன், அரை கரண்டி உளுந்து போடுறேன்.
ஓகே. ஆ. ஆ. ஓகே. ம். ஓகேம்மா.
இதோ இந்த கரண்டியில் இது எல்லாம் போட்டு நம்ம ட்ரையாக வறுத்துக்கணும்.
ஓகே. ஆ.
அப்புறமா இதை வறுத்து எடுத்துட்டு ஒரு 10 வரமிளகாயும் போட்டு வறுத்து எடுத்துப்பேன்.
அதான். ஆ. ஓகே. நீங்கள் ஓகேம்மா.
வறுத்துடலாம் இப்போ.
இதை ட்ரையாக தான் வறுக்கணும் இல்லையாம்மா?
ஆமாம்மா, எண்ணெய் விட வேண்டாம், அப்போ தான் பொடி கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இது இது என்ன பொரியல் பொடின்னா?
பொரியல்னால் இப்போ எல்லா பொரியலுக்கும் இதை நம்ம போடலாம்.
ஓ.
எதை சொல்ல, வாழைக்காய் பொரியலுக்கு போடலாம், அப்புறம் கத்திரிக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்துக்கும் போடலாம்.
ம். ம்.
பீன்ஸு.
அதாவது பொரியலுக்கு இந்த கடையில் வாங்கி போடுறத விட இப்படி நம்ம அரைச்சு போட்டுக்கலாம் நம்ம.
ஆமாம், அரைச்சி எப்பயும் அப்படி தான் அரைச்சி போடுவேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ வந்து இது மட்டும் போட்டிருக்கேன்.
ம்.
என்னத்தை, கடலைப்பருப்பு, மல்லி, இது உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன்.
மல்லி, உளுந்து, உளுத்தம்பருப்பு. ஓகே.
கொஞ்சம் மிளகு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், சீரகமும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
சேர்த்துக்கலாம்.
அவ்வா பண்ணும்போது அதெல்லாம் தான் போடுவாங்க.
போடுவாங்க.
ஏன்னா தாத்தாக்கு மிளகு வேணும், அதனால் மிளகும் சீரகமும் சேர்த்துவாங்க, வரமிளகா குறைப்பாங்க.
ஓகே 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 ஓகேம்மா. இப்போ இதை வறுக்க போகிறீங்க. ஓகே.
ஆமாம்மா, கொஞ்சம் நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம்.
ம். ஓகே. நீங்கள் வரமிளகா போடணும் நீங்களே, இதை வறுத்துட்டு அப்புறம் தான் போடணுமா?
தனியாக வறுப்பேம்மா.
ம்.
இதுலேயே போட்டால் வரமிளகா அவ்வளோவா வறுபடாது, சீக்கிரம் அது வறுபட்டுடும், இது இதாகும்.
ஓகே. ம்.
அதனால் தனியாக போட்டுப்பேன்.
ஓ, இதை ஃபஸ்ட்டு வறுத்து மிக்சி ஜாரில் போட்டுருவீங்க.
ஆமாம், தனியாகவும் வைக்கலாம், ஆற வைக்க.
அதுக்கப்புறம். ம்.
நம்ம இப்படி போட்டு ஃபேனில் கொஞ்சம் நேரம் வச்சுருவேன்.
ஓகே. இப்போ வரமிளகா.
ஆமாம்மா, ஒரு 10 போடுறேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி.
ம். ஓ.
கம்மியாக போடுறவங்களும் போடலாம், நான் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன்.
ஓ. ம். வர
ஆமாம்,
நம்ம கொஞ்சம் ஃபேன் போட்டுக்கலாம் இல்லையா?
ஃபேன் போட்டுருவோம். ஏன்னா காரம் பேசினாலும் இருமல் தான் வரும்.
ஆமாம். வறுத்துருங்க, அப்புறம் இது பண்ணிக்கலாம்.
இந்த பாரும்மா, வறுத்துட்டேன்.
ஓகே.
இது எல்லாம் நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது, கோர்ஸாக அடிச்சுக்கணும்.
ஆ.
அதாவது வர வரன்னு கோர்ஸாக அரைச்சிக்கணும்.
Okay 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 okay.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இது கொஞ்சம் அப்படியே அந்த சூட்லேயே இருந்தால் எடுத்து போட்டு ஒன்றா அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன்.
ம். ம். அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்து காமிங்க. ம். அரைச்சிட்டிங்க.
ஆமாம், இந்த மாதிரி வர வரன்னு கோர்ஸாக அரைச்சிருக்கேன்.
ம். வர வரன்னு. ம். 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 ம்.
இதை நம்ம எல்லா பொரியலுக்கும் போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். அவரைக்காய், வாழைக்காய். இன்றைக்கி நான் வாழைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறேன், இதை போட்டு தான் பண்ணுவேன்.
பண்ணுவீங்க.
ஆமாம்மா, சரியா?
ஓகே. நீங்களும் இதே மாதிரி அரைச்சி பாருங்கள்.
பண்ணி பாருங்கோ,
பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்ப ஈஸி இந்த பொடி.
ஆமாம், டக்குன்னு நம்ம பண்ணிக்கலாம் பொரியலுக்கு.
எல்லாருமே இது பண்ணி ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே. ஃப்ரெஷ்ஷாகவும் அரைச்சி போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம், ஸ்டோர் வச்சுக்கிட்டால் நல்லது ஒரு வாரத்துக்கு.
அல்ல. ஓகே.
அப்பப்போ அரைச்சா அதிகமாக தானே ஆகும்.
ஆமாம். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.